வணக்கம் மக்களே, Royal Xpose P V T Limited ஊடாக இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் இன்றைக்கி யாழ்ப்பாணத்துக்கு போயிருக்கோம். யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து விற்க வந்திருக்கு. அதாவது நல்ல ஒரு நிலையில் உள்ள ஒரு வீடு, மாடி வீடு ஒன்று விற்க வந்திருக்கு. அது எங்கே, என்ன விலையில் இருக்குது, எந்த ரோட்டில் இருக்குது, அந்த ரோட்டுக்கு அந்த காணிக்கு வந்து எத்தனை பாதை இருக்குது, எந்தெந்த ரோட்டால் வந்தால் எவ்வளவு கிட்ட வரலாம், எவ்வளோ தூரத்தில் இருக்குது, என்னென்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது அந்த வீட்டில், எல்லா விஷயமும் தான் இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அதாவது யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் ரோட் முன் ரோட்லேருந்து அப்படியே நேர அதாவது ஜாஃப்னா ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் வர ரோட். இதில் வந்து நாலாம் குறுக்கு தெரு அண்ட் இதில் பெரிய சர்ச் இருக்குது நாலாம் குறுக்கு தெருவில். அந்த சர்ச்சுக்கு பக்கத்தில் தான் இந்த வீடு வருது. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது வந்து அதாவது யாழ்ப்பாணம் டவுனில் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு முன் ரோட்டால் நேராக வர சிக்னல் சந்தியால் நேராக வரைக்கும் வர்ற பாதை தான் இப்போ காட்டிகிட்ருக்கிறோம். நேராக நீங்கள் அந்த சர்ச்சுக்கு பின்பக்கத்தால் வரைக்கும் நாலாம் குறுக்கு தெருவில் இந்த வீடு இருக்குது. அடுத்தது வந்து இதே இதே வீட்டுக்கு நீங்கள் வந்து மணிக்கூட்டு கோபுரத்தடி, அதாவது யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரத்தடி, அதாவது லைப்ரரிக்கு முன்னுக்கு இருக்கிற மணிக்கூட்டு கோபுரத்தடியால் வார பாதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் முதல் பார்த்த அதே வீட்டுக்கு இதால் வார பாதையை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது சென்ட்ரல் காலேஜ் சென்ட்ரல் காலேஜ் தாண்டி தான் இப்போ அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அடுத்தது வேம்படி வருது. எல்லாமே அதாவது டவுன்லேருந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் ரோட்லேருந்து சரியாக நானூற்றம்பது மீட்டரில் இந்த காணி இருக்குது. நீங்கள் முதல் பார்த்த ரோட் வந்து சரியாக நானூற்றம்பது மீட்டர், ஹாஸ்பிட்டல்லேருந்து நானூற்றம்பது மீட்டரில் இந்த காணியும் வீடும் இருக்குது. அதே மாதிரி வேம்படி வந்து முந்நூற்றம்பது மீட்டரில் வேம்படி ஸ்கூல் இருக்குது. இந்த காணியிலேருந்து வெறும் முந்நூற்றம்பது மீட்டர்லாம் வேம்படி ஸ்கூல் இருக்குது. அது மட்டும் இல்லை, வேம்படி பக்கத்தில் அதாவது சென்ட்ரல் காலேஜ் இருக்குது. நீங்கள் அதையும் பார்த்தீங்க, அதாவது சென்ட்ரல் காலேஜ் வந்து நானூறு மீட்டரில் இருக்குது. எல்லா வசதியும் அதாவது டவுன்லேருந்து எல்லாமே ஒரு கிட்ட இருக்கிற ஒரு காணி. நீங்கள் அதாவது மெயின் ஸ்ட்ரீட் ரோட் கூட, அடுத்தது மெயின் ஸ்ட்ரீட் ரோட்டும் உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். ஏனியன் ரோடுன்னு சொல்லுவோம். ஏனியன் ரோடுன்னு மெயின் ஸ்ட்ரீட்லேருந்தும் உங்களுக்கு நாங்கள் காட்டியிருக்கிறோம். அதாவது துரைப்பா ஸ்டேடியம் அவடத்தடி அந்த ரோட்டாலையும் இந்த காணிக்கு எவ்வளோ தூரத்தில் வரலாம், எவ்வளவு கிட்ட எல்லாமே இருக்குன்றதையும் நாங்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டியிருக்கிறோம். நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த காணியில் இருக்கிற நல்ல விஷயங்கள் தெரியும். பாருங்கள், இது வந்து ஏனியன் ரோட், அதாவது தாஜ் ஹோட்டல் என்று சொல்லுவாங்க. ஏனியன் ரோட்டில் அதாவது மெயின் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. தாஜ் ஹோட்டலுக்கு பக்கத்தாலேயும் போகலாம். நாலாம் குறுக்கு தெருவில் இந்த வீடு இருக்குது. இந்த வீடு வந்து நல்ல ஒரு வசதியான வீடு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மாடி வீடு. நார்மலாக கீழ் வீடு அப்படி என்று மட்டும் இல்லாமல் மாடி வீடு. முதல் வந்து இதில் ஒரு அரசாங்க நிறுவனம் தான் இதில் இயங்கி கொண்டு வந்தது. நல்ல நிலையில், அதாவது இப்போ ஆட்கள் பாவிச்சு அப்படி என்று இல்லாமல் நல்ல நிலை, அதாவது ஒரு கம்பெனி தான் இயங்கி கொண்டு வந்தது. அரச நிறுவனம் மட்டும் தான் இயங்கி கொண்டு வந்தது.
சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் இந்த வீடியோ பார்க்க. அப்படி அதுக்கு பிறகும் அவங்க எல்லாமே அதில் இருந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்து நீட்டாக எல்லாமே அதாவது புனரமைச்சு வச்சுருக்குறாங்க. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா அதாவது டவுனில் இருந்து எல்லா சைட் ரோட்டாலையும் வரைக்கும் சரியான கிட்டவாக இருக்கிற ப்ராப்பர்ட்டி தான் இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும். இப்போ நாங்கள் அதாவது வீட்டுக்குள்ளே போய் வீட்டுக்கு என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம் வாங்க. ஓகே மக்களே, இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே பார்க்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி இது ஒரு அரசாங்க நிறுவனம் ஒன்று இருந்த வீடு தான். நீங்கள் பாருங்கள், வீடெல்லாம் பெயிண்ட் அடித்து நீட்டாக இருக்குது. உள்ளுக்கு வந்து அதாவது கீழே ரெண்டு ரூம் இருக்குது. ரெண்டு ரூமோடையே அட்டாச் பாத்ரூம் எல்லாமே இருக்குது. நல்ல பெரிய ஹோல், முன்னுக்கு ஒரு ஹோல், நடுவில் ஹோல் இருக்குது. அதை விட கிச்சன் இருக்குது. எல்லாம் நல்ல ஒரு பெரிய ஒரு கண்ணாடி தான், பெரிய ஜன்னல் கண்ணாடி தான் போட்டிருக்காங்க. அதாவது நல்ல ஒரு வெளிச்சமாக இருக்கக்கூடிய மாதிரி. அதாவது நீங்கள் வீட்டுக்குள்ளே பார்க்கக்கே தெரியும், எந்த ஒரு லைட்டுமே போடாமல் நல்ல ஒரு வெளிச்சமாக இருக்குது. ஏன்னா பெரிய பெரிய ஜன்னல் கண்ணாடி போட்டிருக்காங்க. நல்ல கிளியராக நல்ல ஒரு வெளிச்சமாக காத்தோட்டமான ஒரு லேண்ட் உண்டு. சாரி லேண்டும் இல்லை, அதாவது உங்களுக்கு ஹவுஸும் இருக்குது. ஒரு நல்ல ஒரு காத்தோட்டமானது. பாருங்கள், எல்லாமே கொமோட்டெல்லாம் போட்டு அட்டாச் பாத்ரூம், கீழே ரெண்டு ரூம், நல்ல பெரிய ரூம் இருக்குது. அதே மாதிரி எல்லா தண்ணி வசதிகள் எல்லாமே பக்காவாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும். இந்த வீடியோ கொஞ்சம் லெந்தாக தான் போக போகுது. ஏனென்றால் ப்ராப்பர்ட்டி வந்து சரியான வேலிடான ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டியில் நல்ல விஷயங்கள் இருக்குது. அதால் நாங்கள் தெளிவாக ஒவ்வொரு விஷயமும் தனித்தனியாக நாங்கள் உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். இது வந்து ரெண்டாவது ரூம். ரெண்டாவது ரூமால் நீங்கள் இதாலையும் வெளியில் போகலாம். அந்த அட்டாச் பாத்ரூமால் வெளியாலையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், வெளியால் வந்து. அதே மாதிரி இந்த அதாவது ஹோலுக்கு நடுக்கதவாலையும் நீங்கள் வெளியில் போகலாம். அந்த கதவுன்ற வீடியோவும் நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம். இப்போ நீங்கள் படியால் மேலே போயிட்டுருக்கீங்க. மேலே பல்கனியில் எப்படி இருக்குது, அதாவது வீட்டை சுற்றி மெயின் பக்கத்தை ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு கரைக்கு, அதாவது ரெண்டு கரைக்கு ரோட் இருக்குது. காணின்ற ரெண்டு எல்லைக்கு ஃபுல் தேர் ரோட் இருக்குது. மற்ற ரெண்டு கரையும் சுற்றும் மதில் தான். ரெண்டு கரைக்கு ஃபுல் தேர் ரோட் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்க உங்களுக்கு விளங்கியிருக்கும். மேலே நல்ல பெரிய ரூம் இருக்குது. மேலே மொத்தம் நாலு ரூம் இருக்குது. கீழே ரெண்டு ரூம், மொத்தம் ஆறு ரூம். எல்லாமே பாத்ரூம் வசதிகளோடு இருக்குது. நீங்கள் மேலேருந்து பார்க்க உங்களுக்கு விளங்கும். முன்னுக்கு சர்ச் ஸ்கூல் எல்லாம் பக்கத்தில் இருக்குது. ஜாஃப்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்து சரியாக நானூறு மீட்டரில் இருக்குது. ஜாஃப்னா ரயில்வே ஸ்டேஷன் நானூறு மீட்டர். முதலே சொல்லியிருந்தேன். ஹாஸ்பிட்டல் வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சூறு மீட்டர் நானூற்றம்பது மீட்டருக்குள்ளே, அஞ்சூறு மீட்டருக்கு உள்ளே தான் இருக்குது. நீங்கள் அளந்து கூட பார்க்கலாம். அதே மாதிரி மெயின் ஸ்ட்ரீட் வந்து சரியாக முந்நூற்றம்பது மீட்டர்லேயும் ரெண்டு யாழ்ப்பாணத்துலேயே பெரிய ஸ்கூல், அதாவது வேம்படி ஸ்கூல் இருக்குது. அதே மாதிரி பாய்ஸ் ஸ்கூல் சென்ட்ரல் காலேஜ் இருக்குது. எல்லாமே நானூறு மீட்டருக்குள்ளே இருக்குது இந்த கா வீட்டில் இருந்து. ஒரு டவுனில் நீங்கள் ந சகல வசதியோடையும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீட்டை கண்டிப்பாக வாங்குங்க, உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். அது வீடு மட்டும் இல்லை, எல்லா வசதியோடையும், அதாவது எல்லா ரோட்டுக்கும் சென்ட்ரால் இருக்கிறபடியாக நீங்கள் வந்து கொமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாகவும் இதை யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து ஹோட்டல் செய்கிறவங்க சரி, அல்லது இப்போ ரெஸ்டாரண்ட்டாக நடத்த போகிறவங்க சரி, யாருக்குமே ஒரு நல்ல ஒரு வ வசதியான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் மேலே எவ்வளோ பெரிய பால்கனிகள் எல்லாம் விட்டுருக்காங்கன்றது. இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து கார் கீழே வந்து கராச் மாதிரி, அதாவது நீங்கள் வந்து கார் ஏதாவது வச்சுருந்தா கூட கீழே கொண்டு வந்து விடக்கூடிய மாதிரி, அதுக்கு மேலே தான் நாங்கள் நிற்கிறோம். இதில் சுற்றி பால்கனி அடிச்சிருக்காங்க. நீங்கள் சுற்றி, அதாவது வீட்டை சுற்றியே இதெல்லாம் பார்க்கலாம், பால்கனியாலே நடந்து போய் பார்க்கலாம். அதே மாதிரி கார் பார்க் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு இடம். நீங்கள் மெயின் ரோட்டால் கொண்டு, அதாவது முன் கேட்டால் கொண்டு வந்து உள்ளுக்க இது கீழே விடக்கூடிய மாதிரி இருக்கும். அதை நீங்கள் இதில் கீழே வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கீழே தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எந்த ஒரு தரகு பட்டணம் இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களால் வாங்கிக்கொள்ள முடியும். நாங்கள் வந்து நேரடியாக ஓனர்கிட்ட இருந்தால் இந்த வீடியோ, அதாவது ஓனர் சேல் பண்ண சொல்லி அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் இந்த வீடியோ எங்களோட கம்பெனிக்கு தந்து இதை போட்டுட்ருக்கோம். நீங்கள் எந்த ஒரு இதுவுமே சொல்ல தே பயப்பட தேவையில்லை. ப்ராப்பர்ட்டிக்குரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராகவே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு எக்ஸ்ட்ராவாக தரகு பணம் எதுவுமே செலுத்தாமல், அதாவது ப்ரோக்கர் ஃபீஸ் எதுவுமே இல்லாமல் ஓனர் சொல்கிற விலையோடு நீங்கள் நேரடியாகவே ஓனரோடையும் கதைச்சு கொள்ளலாம். கதைச்சு அவங்க சொல்கிற விலையிலேருந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணாலும் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதிலேருந்து நீங்கள் கதைச்சு பேசி வாங்கிக்கொள்ள முடியும். எந்த ஒரு எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு பேமெண்ட்டும் தேவையில்லை. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. நீங்கள் பாருங்கள், சுற்று மதில் இருக்குது. இதால் வந்து நீங்கள் கார் கொண்டு அந்த பார்க்கில் விடக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் பார்க்க உங்களுக்கு விளங்கும். நான் முதலே சொல்லியிருந்த மாதிரி மேல் பால்கனி கீழே வந்து இதால் நீங்கள் கார் கொண்டு வந்து இதுக்கு பார்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, அடுத்தது பங்கு கிணறு. இங்கே அப்படியே நேராக வந்தீங்கன்னா பங்கு கிணறு இருக்குது. அதுக்கு நீங்கள் ஹோலுக்குள்ளாலையும் இந்த கதவால் நீங்கள் வெளியில் வரலாம் நேராக. இந்த பங்கு கிணறு நல்ல தண்ணி கிணறு தான். நீங்கள் வீடியோவில் பாருங்கள், எல்லாம் வடிவாக மூடி நீட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ரெண்டாவது கிணறு இருக்குது, அதாவது தனி கிணறு இருக்குது. முன் மூலையில் வந்து ஃப்ளட் பண்ணியிருக்காங்க. அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. இது வந்து நிலத்தோட ஃப்ளட் பண்ணியிருக்கு. இது நல்ல தண்ணி கிணறு. ஓகே, இது வந்து மற்ற சைட், கிச்சன் சைட். இதாலேயும் இந்த இதோட அதாவது லேண்ட் முடியுது. ஓகே, இது மொத்தமாக ஒன்றரை முக்கா பரப்பு. ஓகே, பாருங்கள், பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி.